நேற்றைக்கு இரவுல கரூர்ல நடந்த சம்பவம் மிகவும் வருந்தத்தக்க சம்பவம் அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்க கூடாது ஆனால் ஒரு சம்பவம் நடந்து விட்டது அதுல பல பேர் தங்களுடைய இன்னுரை இருந்திருக்கிறார்கள் அவர்கள் குடும்பத்திற்கும் அவர்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் மாண்புமிகு மத்திய உள்துறை அவர்கள் நேற்றைக்கு உடனடியாக தமிழக முதலமைச்சரிடத்தை தொடர்பு கொண்டு நிலைமையை கேட்டறிந்து தேவையான அனைத்து உதவிகளும் செய்யப்படும் என்ற அதை சொல்லி சொல்லியிருக்கிறார்கள் அதேபோல் மத்திய உள்துறை அமைச்சகத்திலிருந்து இது சம்பவமாக ஒரு விளக்கம்